இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ஜான்சன் நகர் பாளையங்கோட்டை
கோயில் வரைக்கும் போகலாம்.
ரெட்டியார்பட்டி மலை அடிவாரத்தில் உள்ள சாய்பாபா கோயிலுக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டு, ஒரு நாற்பது சென்ட் இடம்.
பஸ்லேயே போகுது பாரு.
காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு சுற்றி.
எல்லா பக்கம் மத்தியில் எல்லா பக்கமும் வீடு.
ஈசான மூலையில் ஏற்கனவே போர்வெல் போட்டிருக்காங்க.
அது வேலி கிடையாது. அதெல்லாம் சும்மா அது. ஆ, மேலெல்லாம் போகலாம்.
வடகிழக்கு மூலையில் அது முந்நூற்றம்பது அடி ஆழம் போர்வெல்.
போகலாம். வேறு சொன்னாங்கன்னா நிறைய பேர் வராங்க. இந்த இதுல ஆ இந்த பக்கம் மேப்பில்
ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நான் ஆய்வு பணி செஞ்சு கொடுத்த ஒரு பிளாட் அது, சாய்பாபா கோயில் அது.
அப்போ
இந்த ஏரியாவுடைய பொதுவான நிலத்தியல் அமைப்பு என்னென்னா, மேற்கே கிழக்க தான் பா பாறை அமைப்பு, அதாவது நீரோட்ட அமைப்பு மேற்கே கிழக்கு தான். இந்த மலை ரெட்டியார்பட்டி மலைங்கிறது குவாட்சைட் சீனிக்கல் பாறை. அந்த மலை ப மே மேலே ஏற ஏற, அதாவது மலை மேலேயே போர்வெல் போட்டாலும் நிறைய தண்ணி வரும். இரநூத்தம்பது அடிகளெல்லாம் போர்வெல் போட முடியாத அளவுக்கு தண்ணி வரும். சரிவில் கீழே இறங்க இறங்க கருங்கல் பாறை வந்துடும். மொத்தம் எத்தனை சென்ட் இது?
நாற்பது.
இந்த கருங்கல் பாறைன்னு சொல்கிறது இதுக்கு நேராக மேற்கு கிழக்கு ஃபுல்லாக குவாரி தான். குவாரி அமைக்கக்கூடிய தகுதி உள்ள பாறை அமைப்பு இருக்குது. அறுபது அடி எண்பது அடிக்குள்ளே தண்ணி வரணும். கொஞ்சம் ஈரமாக வந்தோம்னா வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும். இவங்க ஏ ஏற்கனவே போட்ட வடகிழக்கு முனையில் போர்வெல் போட்ட முந்நூற்றம்பது அடியால் போர்வெல் தண்ணி இல்லை, கசிவு நீர் மட்டும் கொஞ்சம் இருக்கும். அந்த ஈசான முனையில் தான் போர்வெல் போட்டிருக்காங்க. இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த இரநூறு மீட்டர் ஆழம் முதல் ஸ்கேன் முடிவில் அந்த போர்வெல்லில் உள்ள ஈரப்பதத்தை தான் காட்டுது முதல் ரிப்போர்ட்டு. மத்தியில் இடத்தினுடைய மத்தியில் ரெண்டாவது ஸ்கேனு, அதே இரநூறு மீட்டர் ஆழம். அதில் ஒரு ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. அறுபது அடியிலேருந்து எண்பது அடிக்குள்ளே ஒரு ஊற்று, அடுத்து எண்பது அடியிலேருந்து நூற்றி முப்பது அடிக்குள்ளே ஒரு ஊற்று, அந்த ரெண்டாவது பாயிண்ட் அடையாளம். மூணாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவுமே அமையலை. ஸோ அதுவே இடத்தினுடைய கடினத்தன்மை சொல்லுது. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடகிழக்கு முனையில் ஒரு பாயிண்ட் காமிக்கி. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரம், அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு எண்பது அடி நூறு அடியிலேருந்து அதிகப்படி நூற்றி முப்பது அடிக்குள்ளே என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கணும். மேலே உள்ள ஈரத்தை எக்காரணத்தை கொண்டும் அடைச்சிடக்கூடாது. அந்த ஈரம் சகதி அது வந்தாலே பெரிய வெற்றி இந்த ஏரியாவில்.